ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட்ல மனோஜ் வந்து விஜயாவோட டான்ஸ் கிளாஸ்க்கு வராரு. மீனாவும் முத்துவும் மீனாவோட நகையை கேட்குறாங்கம்மான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜயா வந்து ஷாக் ஆறாங்க. எப்படியாவது நகையை வாங்கணுமேன்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. மனோஜ் சொல்றாரு, நான் நகையை வித்துட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு. விஜயா வந்து மனோஜ் அடிக்கிறாங்க. யாரை கேட்டு நகையை வித்த நீனு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கவரிங் நகை எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. மனோஜ் வந்து நான் போட்டோ எடுத்துட்டு தாம்மா அதை வித்தேன்னு சொல்றாரு. மீனாவோட நகை மாதிரியே கவரிங்லாம் செஞ்சிடுறாங்க. மனோஜும் விஜயாவும் வீட்டுக்கு வராங்க. அண்ணாமலை வந்து சொல்றாரு, மீனாவோட நகையை வந்து மீனா கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு. விஜயா வந்து பேசுறாங்க, என்னமோ ரோஷமா அன்னைக்கு சொன்னா முத்துதான் எல்லாமே வாங்கி தருவான் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ என்ன என்கிட்ட கேக்குறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது நீ போட்ட நகை இல்லை, எங்க அம்மா போட்ட நகை, அதை வந்து எடுத்துட்டு வந்து மீனா கிட்ட கொடுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. விஜய் மேலுமே மீனா வந்து கொஞ்சம் குறைவா பேசுறாங்க. முத்து வந்து கேக்குறாரு, நகை இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. நான் இதை எடுத்துட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து உள்ள போய் நகை எடுத்துட்டு வரமே எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. முத்துவும் மீனாவும் அந்த பிளேஸ்ல இருந்து போறாங்க. முத்து வந்து பாட்டிக்காக 80வது பர்த்டேக்கு நகை வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் மீனாவோட நகையை வச்சு பாட்டிக்கு வாங்கணும்ட்டு நகை கடைக்கு போறாங்க. பாட்டிக்கு செயினை பார்த்துட்டு மீனாவோட நகையை வந்து கொடுக்குறாங்க. அந்த கடைக்கார ஆள் வந்து செக் பண்றாரு, கவரிங் நகைன்னு தெரிய வருது. Thank you.